அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இது நம்ம சேனல் NOORUL HUDA. தலைப்பா பாப்போம். சிரித்தவராக சொர்க்கம் நுழைய வேண்டுமா? ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலுல்லாஹ், இஸ்லாமிய ஷரீத் கட்டளைகள் அதிகமாக இருப்பதால் நான் வழக்கமாக கடைபிடித்து வர ஒரு விசேஷ அமலை எனக்கு அறிவித்து தாருங்கள் ரசூலுல்லாஹ் என்று அவர்கள் கேட்டார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எப்பொழுதும் நாவாகிறது அல்லாஹ்வை திக்ரு செய்வதில் திளைத்ததாக இருக்கட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நான்கு விஷயங்கள் இருக்கிறது. அவை ஒரு மனிதனுக்கு கிடைத்து விடுமானால் ஈருலக பாக்கியங்களும் அந்த மனிதர்களுக்கு கிடைத்துவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். முதலாவது திக்ரில் திளைத்திருக்கும் நாவு, இரண்டாவது நன்றி செய்யும் மனம், மூன்றாவது துன்பங்களை சகிக்கும் உடல், நான்காவது தன் உடலிலும் கணவனின் பொருளிலும் மோசம் செய்யாத மனைவி. விளக்கமா சொல்றேன். உடலில் மோசம் செய்யாதவள் என்பதின் கருத்தாவது எவ்வித தீய நடத்தையும் இல்லாதவள் என்று அர்த்தம். திக்ரில் திளைத்திருக்கும் நாவு என்பதின் கருத்து மிக அதிகமாக திக்ரு செய்து வருதல் என்று அர்த்தம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், திக்ரின் இன்பமும் மனதில் ஆர்வமும் நாவில் அதிகமாக திக்ரு செய்பவர்களுக்கே ஏற்படும் என்று கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் மீது நேசம் இருப்பதற்கு அடையாளம் அவனை திக்ரு செய்வதில் நேசம் இருப்பதாகும். எவருடைய நாவில் அல்லாஹ்வின் திக்ரில் செழிப்புற்றிருக்கிறதோ அவர்கள் சிரித்தவராக சொர்க்கம் நுழைவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். NOORUL HUDA சேனலுடன் இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பயானில் சந்திக்கிறேன்.